Hi friends, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் ஃபிஷிங் தான் வந்திருக்கோம். ஸோ அருமையான ஒரு டே. ஸோ அருமையான ஒரு ஸ்பாட்டு ஸ்பாட்டை காமிக்கிறேன் ரெண்டாவது. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன ஃப்ராக் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுக்கி ஃப்ராகு, லுக்கானால் சுக்கி ஃப்ராகு. அப்புறம் ராடு பாத் ராடு பார்த்தீங்கன்னா டைவாவோட ஜி ஃபயர் ராடு, ரீலு பார்த்தீங்கன்னா டைவாவோட டிவேவ் ரீலு. ஸோ இதை மூ இந்த மூணு காம்போவில் தான் நம்ம பிடிக்க போகிறோம். லைனும் பார்த்தீங்கன்னா நேனோ, ஆமாம் nano eight X braid twenty five L B அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பாட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டு, பக்கா ஸ்பாட்டு. ஸோ இந்த பக்கம் எல்லாம் மரம் எல்லாம் ஒடிஞ்சு அப்படி கிடக்கு. அருமையான ஒரு ஸ்பாட். ஸோ இந்த ஸ்பாட்டில் தான் ஃபிஷிங் வந்திருக்கும். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஒரு சின்ன ஒரு விரால் மீன் கிடச்சிருக்கு. ஒரு குட்டி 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 பாருங்க, ஒரு குட்டி விரால் மீன். ஸ்ட்ரைக் ஃபுல்லாக கிடச்சான்னு தெரியாது, வீடியோ ஃபுல்லாக மாட்டிச்சான்னு தெரில, பட் மீன் கிடச்சிருக்கு. பாருங்க, சின்ன சைஸ்.
சின்ன சைஸ் ஒரு குட்டி விரால் மீன். ஸோ இதை ஃபைனலி நம்ம ரிலீஸ் பண்ணலாம், இருக்கட்டும், அங்கே கிடந்து. அடுத்தது அடிக்கலான்னு பார்ப்போம். ஆ ஆ ஒரு இக்கட்டான இடத்துல நிற்கும். கீழே பாருங்க, அவ்வளோ ஆழம். அந்த இடமும் டேஞ்சர். மீன் பிடிச்சே ஆகணும்னு சொல்கிற ஒரு இதில் கால் எடுத்து வச்சுருக்கோம். சரி, நாசமாக போச்சு. இதுலேருந்து அது ஒரு போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. இறங்கி ஏற வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஒரு காட்டு பயணம் போகிற வழியில் இருக்குங்க. ஃப்ராகை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ராகை சரி பார்க்கணும் ஃபஸ்ட். பார்த்தீங்களா இருக்க சேலை. ஃபஸ்ட்டு கரையோரமாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இங்கே ஒரு பயப்புள்ள நிற்கிறான் போல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சு அடிச்சு நல்ல சைஸ், அருமையான சைஸ், அருமையான சைஸ் அடிச்சு பாருங்க. நான் சைஸை வந்து அங்கே போய் காட்டுறேன். கிட்ட வந்து அடிச்சு சைஸை பாருங்கள். ஒரு அருமையான நாட்டு விரால் அடிச்சிருக்கு. ஸோ ஹுக்கர் ஹுக்கர் ரிமூவ் பண்ணணும். வெயிட் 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 கரோ. Hook remove. காட்டுக்குள்ளே ஒத்து இதுமாதிரி ஃபிஷ்ஷிங் வந்தாலே பெரும் பிரச்சனை. நம்ம கையில் இருக்க திங்ஸை பாதுகாக்கிறது. ஓகே, எடுத்துட்டோம். அப்போ மீனை பாருங்கள். ஸோ அருமையான ஒரு நாட்டு விரால், நல்ல சைஸ். அடித்த ஸ்பாட்டை அப்படியே பாருங்கள். ஸோ ரெண்டாவது அப்போ மூணாவது நாட்டு விரால் அடிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அடித்தது அங்கே கிடக்கு பாருங்கள். அடுத்து ஒரு கொஞ்சம் பெருசு, அடுத்தது இப்போ இப்போ அடிச்சிருக்கான் பாருங்க. அருமையான சைஸு, வேறு லெவல் சைஸ். ஹுக்கு வாயில் எப்படி மாட்டிருக்குன்னு பாருங்கள்.
எப்படி அடித்து ஏறி இருக்கு பாருங்கள். ஸோ ஹுக்கை ரிமூவ் பண்ணும். ஸோ மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறேன், நான் ரிமூவ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. ஏன்னா கோப்ரோ பேட்ரி டவுன். ஸோ ரொம்ப நேரம் ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருந்தோம், கோப்ரோ பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. மூணாவது அடித்த மீன். ஸோ கோப்ரோ சோலி முடிந்தது, இது பேட்ரி டவுன், அதனால் கோப்ரோ ஃபுட்டேஜ் கிடைக்காது. ஸோ இனி மொபைல் அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி வச்சு எடுக்க வேண்டியதான். ஸோ மூணாவது அடித்தது சைஸை பாருங்கள். ஸோ ஒரு அருமையான ஒரு சைஸ். ஸோ அடுத்த மீன் அடிதான் பார்ப்போம் வாங்க. மொத்தம் மூணு மீன் கிடச்சிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போது இன்றைக்கி ஃபிஷிங் முடிஞ்சுது. இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்க மீன் ஒரு மூணு மீன் தான் கிடச்சிருக்கு. அதில் ஒன்று சின்னது, ரெண்டு பெருசு. ஸோ ஒரு ஆள் கேட்டாங்க மீன் நம்மக்கிட்ட. ஸோ அதனால தான் எனக்கு காலையிலே ஃபிஷிங் இறங்கியிருக்கோம். ஸோ இறங்கி பிடிச்சிருக்கோம். ஸோ அதை கஷ்டப்பட்டு தான் பிடிச்சோம். ரெண்டு ஃப்ராகை பறி கொடுத்துருக்கோம். ரெண்டு ஃப்ராக் போய் அடிச்சுட்டு போயிடுச்சு. ரெண்டு ஃப்ராகை பறி கொடுத்து பிடிச்சிருக்கோம். ஸோ மீனை பாருங்கள், இது ஒன்று, ஸோ ரெண்டு, இங்கே ஒரு குட்டி கிடக்கு பார்த்தீங்களா, மூணு. இப்போ என்ன பிரச்சனைனா, இதை இங்கேருந்து எடுத்துகிட்டு மேலே அங்கே தெரியுது பார்த்தீங்களா பாலம், அங்கே போகணும். ஸோ கொண்டு போகிறது கவரும் கொண்டு வரல. நான் மீன் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன்லேயே வரல, சும்மா வந்தேன். அவங்க கேட்டாங்களே சும்மா அடித்து பார்ப்போம். ஆக்சுவலி இந்த பிளேஸில் கொஞ்ச நாளாக மீன் அடிக்காமல் தான் இருந்தது. இப்போ திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்தேன். மீன் கிடச்சிது, கொண்டு போக கவரில் எப்படியாவது கொண்டு போய் மேலே சேர்த்துறணும். மேலே வேறு நிறைய ஆளுங்க இருக்காங்க. எல்லோரும் முன்னாடி இந்த மீனை கையில் இப்படி தூக்கிட்டு போனால் என்ன நினைப்பாங்க. அதனால் கவரை தேடி ஒரு கவரையும் பிடிச்சிட்டு போகணும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிஷிங் வீடியோஸ் எல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அடுத்த வீடியோ வரும் வரை வெயிட் பண்ணுவோம்.